மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ரெண்டு விஷயம் இவங்க இந்த மாதம் பண்ணணும். முருகரை வந்து விபூதி அலங்காரத்தில் வந்து பார்க்கணும். ஸோ அந்த அலங்காரம் செஞ்ச விபூதியை வந்து கோவிலில் கேட்டு அவங்க பிரசாதமாக வாங்கிக்கணும். அண்ட் டெய்லி வந்து விபூதி அவங்க வச்சுக்கணும். முருகர் பேரை சொல்லி தூங்கும் போது கூட விபூதி வச்சுட்டு தூங்கலாம். முருகான் பேர் சொல்லி விபூதி வச்சுட்டு தூங்கலாம், நல்ல தூக்கம் வரும். காலையில் கூட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்களோட நாட்களை டெய்லி டே டு டே லைஃப்பை முருகர் நேம் சொல்லி விபூதி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒன்று பண்ணலாம். இன்னொன்று, ஒரு கிளாஸ் டம்ளரில் தண்ணி எடுத்து முருகர்கிட்ட வச்சுட்டு அதில் ஒரு கையளவு, ஒரு பிஞ்ச் அளவு முருகருடைய விபூதியை வந்து எடுத்துட்டு ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அந்த டம்ளரில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குடிக்கலாம். ஸோ இதை டெய்லியும் வந்து செய்யும் போது உடல் உபாதைகள் ஏதாவது உடல் நல கோளாறுகள் இருந்தாலும் சரியாகும். டெய்லி முருகர் பேரை சொல்லி விபூதி வச்சுக்கும் போது மனசும் வந்து தெளிவடையும், கிளென்ஸ் ஆகும். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் அவங்க மருதமலை முருகரை வழிபடணும், தரிசனம் பண்ணணும். என் வாழ்க்கையில வந்து எதுவுமே அதிசயமான விஷயம், ஆச்சரியப்படக்கூடியது எதுவுமே நடக்கலை, ஒரே ஸ்ட்ரைட் ஃப்ளோட்டாக அப்படியே போயிட்டே இருக்கு, ஒரு ஏற்ற இறக்கம் கூட இல்லை, ஒரு மாதிரி போயிட்டுருக்கு, அது எப்படி தான் முருகா மாத்துறது, இல்லை வந்து எனக்கு எப்போதான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மருதமலை முருகர் அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ இந்த மாதம் ஒன்று ஃபேமிலியோட மருதமலை முருகரை தரிசனம் பண்ணியோ, இல்லை வீட்டில் இருந்தபடியோ மருதமலை முருகருடைய ஃபோட்டோ ஏதாவது ஒன்று வாங்கி வச்சு கூட விளக்கேற்றியோ வழிபடும் போது அவங்க எதிர்பார்த்த அந்த அதிசயம், ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மீன ராசி ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதம் முடிஞ்சா முதல் முருகருக்கு உலகத்திலே முதல் கோவில்னு சொல்லக்கூடிய இடம் வில்பட்டி வெற்றி வேலப்பர் திருக்கோயில். ஸோ வில்பட்டின்றது வந்து கொடைக்கானல்ல இருக்குது. அங்கே தான் உலகத்திலே முதல் முதல்ல முருகருக்கு கோவில் உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த கோவிலில் போயிட்டு இவங்க ஒரு முறையாவது முடிஞ்ச அந்த மாதம் தரிசனம் பண்ணி வழிபடணும். முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அந்த முதல் முருகரை வெற்றி வேலப்பரை மனசில் நினச்சிட்டு டெய்லியும் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். ஸோ பண்ணும்போது உங்களுக்கு எதெல்லாம் வந்து பாதியில் போச்சோ, இல்லை வந்து அதனால் ஒரு தாக்கம் ஏற்பட்டதோ, இல்லை எனக்கு வந்து இது பாதியிலே போயிடுச்சே, நான் லாங் லாஸ்டிங்காக வரணும்னு நினச்சினேலாம் இருந்தாலோ, அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிறைவு கிடைக்கும், ஒரு பதில் கிடைக்கும். ஸோ இவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் பிரார்த்தமும் உருவாகும்.